உங்க எல்லாருக்குமே dhoni கிட்ட சொல்வதற்கான ஒரு செய்தி இருக்கும்ல, dhoniயை வர வைக்க முடியுமான்னு தெரியல. இப்போ இது dhoni நினைச்சு ஒரு செய்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
காதல் கிரிக்கெட்டு விழுந்துருச்சு விக்கெட்டு, உன்னை நானும் பார்த்ததாலே
உங்களை மாதிரி நான் யாரையுமே பார்த்ததில்லை இது வரைக்கும். Really you are super inspiration for me.
உன்னை போல ஒரு நான் பார்த்ததே இல்ல, உசுர பார்த்து
ஓகே, வேற யாரு?
உங்களுக்காக நாங்க என்ன வேணா செய்வோம். எங்களுக்காக டெஃபினெட்லி நாட்டுன்னு மட்டும் ஒரு டைம் சொல்லிடுங்க லைஃப் ஃபுல்லா.
Definitely not.
இது போதும் எனக்கு, இது போதுமே.
First of all take my heart, you're in my heart. எனக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், ஒரு தடவையாச்சும் கப்பை நீங்கள் முன்னாடி நின்று வாங்குங்க வர மேட்ச்சில். எங்களுக்கு உங்கள் கையில் கப்பு பிடிச்சி பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. Please, it's my kind request.
செஞ்சுட்டா போச்சு.
தலை, எனக்கு ஒரே ஒரு ரெக்வெஸ்ட். நான் வந்து அதுக்காக மணி சேவ் பண்ணுறேன். நீங்கள் சேப்பாக்கில் விளையாடணும். நான் கண்டிப்பாக டிக்கெட் வாங்கி உங்களை அங்கே பார்க்க வரணும். Please don't quit this year, please.
எப்படி தலைவா இவ்வளோ அழகா இருக்கீங்க? First I love you so much தலைவா. உம்மா.
தயவு செஞ்சு போயிடாதீங்க. இங்கே தமிழ்நாட்டோட மக்களோட லவ் எப்போவுமே இருக்கு. அண்ட் என்னோட லவ் ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். நான் எந்த ஸ்போர்ட்ஸையும் பார்க்க மாட்டேன். பட் உங்களுக்காக மட்டும்தான் நான் csk மேட்சே பார்ப்பேன். Love you.
இது ஒரு கட் அவுட்னே என்னால் ரியலைஸ் பண்ண முடியல. அவர் தான் நிற்கிற மாதிரி இருக்கு.